கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு எட்டு ஒன்பது மூன்று பெயர் மதுமித்ரா விஐபி படிப்பு பிபிஏ அண்ட் எல் எல் பி வயது இருபத்தொன்பது கொங்கு வெள்ளாள கவுண்டர் காடைக்குளம் கேது ஜாதகம் சிம்மம் ராசி மகம் நட்சத்திரம் தொழில் விவரம் வீட்டில் உள்ளார் சொத்து விவரம் செய்கோமி முப்பத்தி மூன்று ஏக்கர் எதிர்பார்ப்பு சொந்த தொழில் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமேத் மணி டாட் கோம் வேப்சாய்டில் பதிவு எண் நான்கு எட்டு ஒன்பது மூன்று இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஐப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என செய்து வாட்ஸ்ஐப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி